அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள். நாங்கள் முதல்ல வந்து இந்த மேத்ஸ்ன்றது ஏ அவசியம்ன்றதை நாங்கள் பார்க்கணும். இப்போ ஓ லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் ஒன்று எடுக்கணும் எல்லாரும் மேத்ஸில். இதுக்கான காரணம் என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் காரணம்டா பிள்ளைகள், இப்போ நாங்கள் ஓ லெவலில் வந்து 9 பாடம் நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த 9 பாடத்திலே மேத்ஸை தவிர அடுத்த 8 பாடத்திலேயும் உங்களுக்கு ஏ. மேத்ஸில் மட்டும் நீங்கள் பாஸ் ஆகலை என்றால் உங்களுக்கு ஏ லெவல் குவாலிஃபயர் இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன, ரைட்? அப்போ நான் கட்டாயமாக இந்த 8 பாடத்துலேயும் ஏ எடுக்கிறத போல முக்கியமான ஒன்று தான் Maths. Maths இல் நீங்கள் நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்குது. ஏன் காரணம்டா, இப்போ நீங்கள் ஏ லெவல் குவாலிஃபயர் ஆகாட்டி உங்களோட ஓ லெவல் ரிசல்ட்டில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நான் கட்டாயமாக சொல்கிறேன், இந்த Maths ல நாங்கள் எல்லோரும் நல்ல ரிசல்ட் எடுக்கணும். அதே போல் இந்த வகுப்பில் Maths ல குறைஞ்ச மார்க்ஸ் எடுத்தவங்களும் மீக்கும், கூடின மார்க்ஸ் எடுத்தவங்களும் மீக்கும். உண்மையிலே பரவாயில்லை. இப்போ குறைஞ்ச மார்க்ஸ் எடுத்தவங்க பாடத்தில் கவனம் இல்லையென்றோ இல்லாட்டி அவங்களுக்கு மேத்ஸ் படிக்க ஆர்வம் இல்லையோண்டோ நான் சொல்லலை. உண்மையாகவே எல்லா பாடமும் விருப்பமான ஒரு சிலருக்கு மேத்ஸ் பாடம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஆசையாக இருக்கும், அது எங்களுக்கு தெரியும். இப்போ Maths ல நீங்கள் குறைஞ்ச மார்க்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு Maths ல நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்து ஓ லெவலில் நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்களே என்ன மிஸ்டேக்குண்டா, அந்த மேத்ஸை படிக்கிறது ஓ லெவலில் நல்ல ரிசல்ட் ஒன்று எடுக்கிறதுக்கு மேத்ஸை படிக்கிற சிஸ்டம் பிழை ஆயிக்கும். அப்போ குறைஞ்ச டபிள்யூ மார்க்ஸ் லீக்கியவங்க மேத்ஸை பாஸ் ஆகிறதுக்கும் பிசி ஈக்கியவங்க Maths ல ஏ எடுக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். ஒரு எக்ஸாம் பேப்பரில் இப்போ பல கேள்விகளுக்கு வார, ஒவ்வொரு ஒரு தலைப்புலையும் பல கேள்விகள் வார, நாங்கள் எக்ஸாம் ஒன்று ஃபேஸ் பண்ண சில எக்ஸாம் பேப்பரில் அதிக கூடிய புள்ளிகளை பெறக்கூடிய பகுதியை தான் நாங்கள் படிக்கணும். இப்போ எக்ஸாம் பேப்பரில் எப்படி மாடல் வார, எந்தெந்த கேள்வி வார, அந்த செக்ஷனை தான் நாங்கள் படிக்கணும். மிச்ச மார்க்ஸ் எடுக்க வேண்டிய கேள்விகளை. அப்போ நான் என்ன, இப்போ உதாரணமாக வரைஃபண்ட் எடுத்தால் இந்த வரைஃபு வந்து இது பரவலை வரைவு, இது வந்து நேர்கோட்டு வரைவு. உதாரணமாக ஒரு பரவலை வரைவு உதாரணம் வரைஞ்ச, இது ஒரு நேர்கோட்டு வரைவுக்கு நான் உதாரணம் வரைஞ்சேன். இப்போ இந்த நேர்கோட்டு வரைவு பார்ட் 2 எங்களுக்கு 10 மார்க்ஸுக்குரிய கேள்விக்கு வாரல்ல, பார்ட் 1ல 2 மார்க்ஸுக்குரிய கேள்விக்கு வரும். ஆனால் இது வந்து 10 மார்க்ஸுக்குரிய கேள்விக்கு வரும். அப்போ நாங்கள் மிக முக்கியமாக இந்த பகுதியை தான் படித்து விளங்க எடுத்துக்கொள்ளணும். இந்த பகுதியை படிக்க வேணாம்னு சொல்லல, இந்த பகுதியில் நாங்கள் டைமை கடத்துறதை விட இந்த பரவலை வரைப்புல டைமை கடத்த எங்களோட டைமை இப்போ கூடுதலாக கடத்தணும். ஏன்னா நாங்கள் இப்போ எக்ஸாமில் மார்க்ஸ் எடுக்கிறது தான் எங்களோட டார்கெட். அப்போ அந்த மார்க்ஸ் எடுக்கிறது கூட மார்க்ஸ் வார கேள்வி எழுதுன்றதை நீங்கள் விலங்கு எடுத்துக்கொள்ளணும். சில தலைப்புகள் வந்து ஓ லெவலுக்கு கேள்வியே வராது.
ஒரு கேள்வி கூட வராது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு டெய்லி ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாசமா அதே தலைப்பை படிச்சு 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 விளங்கெடுக்கு. ஆனா எக்ஸாம் ஹாலுக்கு போனா கேள்வி வாரா? இல்லை. அப்ப இந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப நாங்க பார்க்கணும் இது எக்ஸாம் ஹாலில் வார கேள்வி, அதிலேயும் அதிகமாக வார எந்த பகுதியில, இது ரெண்டையும் நாங்க விளங்கெடுப்போம். அப்ப இந்த 3 மாசத்தையும் குறுகிய காலத்துல நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்கின்ற இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.